இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
உலகத்திலேயே வேற எங்கேயுமே இல்லாம இந்தியாவில் மட்டும் நடக்கக்கூடிய சில விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஐநூறு ரூபாய் மதிப்புடைய பொருளை வெறும் ஐம்பது ரூபாய்க்கு பேரம் பேசி வாங்கக்கூடிய திறமை நம்ம இந்தியர்களுக்குத்தான் இருக்கிறது. கல்யாணத்துக்கு கண்ணா பின்னான்னு செலவு பண்ணிட்டு அதையெல்லாம் மொய் அப்படின்ற பேர்ல வசூலிக்கக்கூடிய திறமையும் இந்தியர்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது. காஃபியோ டீயோ ஒரு நாளைக்கு பத்து தடவை குடிக்கக்கூடிய பழக்கமும் இந்தியர்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது. பசங்க பாக்கெட் மணி கேட்டா பத்து ரூபாயை பத்து தடவை எண்ணி பார்த்து கொடுத்துட்டு பார்த்து செலவு பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷை தங்கிலீஷா மாத்தி அவங்களோட இஷ்டத்துக்கு பேசுறது இந்தியாவில் மட்டும்தான் நடக்கிறது. ஒரே ஒரு பைக்ல மொத்த குடும்பமும் வெளியில போயிட்டு வர்றது இந்தியாவில் மட்டும்தான் நடக்கிறது. கையை பயன்படுத்தி உணவு சாப்பிடுற பழக்கமும் இந்தியாவில தான் இருக்கிறது. மிஸ்டு கால் கொடுக்கக்கூடிய அரிய கலையை கண்டுபிடிச்சதும் இந்தியர்கள் தான். ரோட்ல வேகமா வண்டி வந்துட்டு இருக்கும்போது குறுக்க போய் அசால்ட்டா கையை காமிச்சிட்டு ரோட்டை கிராஸ் பண்ற பழக்கம் இந்தியர்களுக்கு தான் இருக்கிறது. புதுசா வாங்கின ஒரு பொருளை விசேஷத்துக்கு மட்டும் பயன்படுத்தி மறுபடியும் அதே விசேஷம் அடுத்த வருஷம் வர வரைக்கும் அந்த பொருளை வெளியே எடுக்கவே மாட்டாங்களாம். வரதட்சணை கொடுப்பதும் வாங்குவதும் இந்தியாவில் மட்டும்தான் நடக்கிறது. கூட்டு குடும்பமா வாழறது இந்தியாவில் மட்டும்தான் நடக்கிறது. நடிகர்களை நடிகர்களா மட்டும் பார்க்காம அவங்கள கடவுளா பார்க்கறது இந்தியாவில் மட்டும்தான் நடக்கிறது. பெண்கள் வயதுக்கு வருவதை பெரிய விழாவா கொண்டாடுறது இந்தியாவில் மட்டும்தான் நடக்கிறது. மாதவிடாயின் போது பெண்களை மூன்று நாட்கள் தள்ளி வைப்பது இந்தியாவில் மட்டும்தான் நடக்கிறது. பசுமாட்டை தெய்வமாக பார்ப்பது இந்தியாவில் மட்டும்தான் நடக்கிறது. தீமிதி திருவிழா நடப்பதும் நம்ம இந்தியாவில் மட்டும்தான். நம்ம வீடியோவை பார்த்துட்டு ஒரு லைக் கூட போடாம போற பழக்கம் நம்ம இந்தியாவில் மட்டும்தான் நடக்கிறது. இது போல இந்தியாவில் மட்டுமே நடக்கக்கூடிய வேற விஷயங்கள் ஏதாவது இருந்தால் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.